தமிழ் சுருக்கெழுத்து, தனிக்குறி சொற்கள், சுருக்கம் மற்றும் வினை சுருக்கங்கள், பகம் 1. 5 seconds left. Start.
அப்பொழுது, எப்பொழுது, இப்பொழுது, அந்த, எந்த, இந்த, ஆச்சரியமாய், எச்சரிக்கையாய், உசிதமாய், ஐக்கியமாய், ஆகையால், ஆகையினால், நமது, நியாயமாய், அநியாயமாய், அங்கு, எங்கு, இங்கு, ஓர், ஒரு, ஒவ்வோர், ஒவ்வொரு, இரு, இருக்க, அல்ல, எல்லா, இல்லை, தனியாய், தேதி, தீவிரமாய், அது, எது, இது, அதை, எதை, இதை, ஏனென்றால், என்றால், இருக்கிறது, இருக்கின்றன, ஆயினும், ஆன போதிலும், வரை, என்ற, என்று, ஏற்கனவே, வை, வைத்த, வைத்து, என்பது, ஆவது, அதாவது, படி, பட, பட்ட, தது, தக்கது, கட்சி பிரதிகட்சி, படிப்படியாக, அவ்வாறு, அடிக்கடி, அதைத் தவிர, அதுவரை, எதுவரை, இதுவரை, அப்பொழுதாவது, இப்பொழுதாவது, எப்பொழுதாவது, அல்ல என்று, இல்லை என்று, இருக்கின்றன என்று, அதாவது, எதாவது, இதாவது, அதுவரையில், அத்துடன், அத்தகைய, அதேபடி, அதுவுமொரு, அதல்ல, அதில்லை, அதைத் தவிர, அதையொட்டி, அப்போதைய, அப்பொழுதுள்ள, அப்படிப்பட்ட, அவ்வப்போது, அப்போதைக்கப்போது, அதை அதை, அந்தந்த, படிப்படியாக, நாளுக்கு நாள், தனித்தனியாய், இடையிடையே, இடைவிடாமல், ஆங்காங்கு, அவ்வாறு, அவையாவன. ஏற்பட, ஏற்பாடு, ஏற்பட்டு, ஏற்பட்ட, ஏற்படுத்த, ஏற்படுத்தி, ஏற்படுத்து. ததே, ததை, ததால், ததாக, ததில், பட்டது, பட்டன, படியால், பட்டால், படுமா, படுமென, படுமையின்றி, படுவது, படுவதை, பட்டிர், பட்டவை, ததையும், ததாகும், பதாகும், தாலொழிய, மேயொழிய, அளவில், விட்டால், விடில், செய்ய செய்து, செய்ய செய்த, மாதம், சமயமாய், சம்பந்தமாய், சம்பந்த, சாச்வத சாச்வதமாய், வருஷ வருஷமாய், விஷய விஷயமாய், அவ்வளவு, சங்கம், சுங்கம், அரசியல், அச்சமயத்தில், எந்த சமயத்தில், அந்த சமயத்தில், அது சம்பந்தமாக, ராஜ்ய, அவசியம், அவசரம், அகஸ்மாத்தாய், வருஷா வருஷம், வருஷத்திற்கு வருஷம், அவ்வளவுக்கவ்வளவு, அத்தியாவசியம், சுவாதீன சுவாதீனமாய், சுயேச்சை சுயேச்சையாய், அரசாங்க, ஆதியொடந்தமாக, அதை போன்ற, மாட்சிமை தங்கிய, வேண்டாம், வேண்டாமென, வேண்டாமென்று, வேண்டாமென்றால், வேண்டாமெனில், வாஸ்தவ வாஸ்தவமாய், அந்தஸ்து, கம்யூனிஸ்டு, செய்கையில், செய்யப்படுகையில், செய்யப்பட்டிருக்கையில், அதை செய்கையில், எதையாகிலும், எதை செய்தாகிலும், அதை போன்றதொரு, அதெல்லாம், அதன் மூலம், அவ்வாறு செய்கையில், அவ்வாறு செய்யப்படுகையில், இருக்கும் பொழுது, வைத்திருக்கும் பொழுது, செய்திருக்கும் பொழுது, வைக்கும் பொழுது, அங்குமிங்கும், மாகாணம், மிக முக்கியம், தொழிலாளர், தொழிலாளி, தொழிற்சாலை, தொழிற்சங்கம், சச்சரவு, சண்டை சச்சரவு. பெயர், பிரிட்டிஷ், நண்பர், மெம்பர், நம்பர், அன்று, ஒன்று, இன்று, ஒவ்வொன்று, காரிய, கோரி, நிர்வாக, நிர்வாகி, நிர்வாகம், மறுபடி, மேற்படி, ஆதரவு.
ஸ்டாப்.